இது வந்து கால் கிலோ பச்சை பயிறு. கால் கிலோ பச்சை பயிறு வந்து ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா இருக்கும். நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லைன்னா சத்து போயிடும் பார்த்துக்கிங்களா. நம்ம வந்து குழம்பு தானே வைக்க போகிறோம், அதனால அந்த தண்ணியை தூர ஊற்ற தேவையில்லை. கால் கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கு. அதில் தோல்லாம் சீவி எடுத்துட்டு அதை நல்லா கழுவி எடுத்ததுக்கு பிறகு குக்கரில் போட்டு அந்த தண்ணியோடையும் பயிரையும் போ போட்டுருங்க. போட்டுட்டு அது கூட தேவையான அளவு உப்பையும் போட்டு ஒரு விசில் அடித்தா போதும். ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுருங்க. ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம பயிரை வந்து தனியாக வடிகட்டி எடுக்கிற காரணம் என்னென்னா, நம்ம வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேங்காய் திருவி போட்டு சீனி போட்டு கொடுத்தானா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அந்த பயிரை மட்டும் கொஞ்சோண்டு அள்ளிக்கிட்டேன். அதுக்கு பிறகு சட்டியை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டு லைட்டாக வதக்கிட்டு அது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து பச்சை வாசனை போகணும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கு பிறகு இது கூட வந்து தக்காளி ரெண்டு தக்காளியை வந்து பொடிசாக நறுக்குனதை எடுத்துக்கிட்டேன். அது கூட வந்து கொத்தமல்லி இலையும் பொடிசாக நறுக்கி வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். இது கூட வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பயிரில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அப்போது இதில் பார்த்து போட்டுக்கிட வேண்டியதுதான். இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். இது கூட வந்து கொஞ்சோண்டு மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. மட்டன் மசாலா போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இது நல்லா வேகிறதுக்காக ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் வெந் ஒரு நிமிஷம் போதும், அது நல்லா வெந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தட்டை எடுத்துகிட்டு பாருங்கள். நல்லா இந்த அடியிலலாம் மசாலாலாம் ஒட்டி பிடிச்சி இருக்கிறதுனால அது நல்லா சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்பிறகு இந்த பச்சை பயிறு வெந்ததை தூக்கி கொட்டிட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தனி மல்லித்தூள் தான் போட்டிருக்கேன். ம அரைச்ச இந்த மசாலா தூள்லாம் போடல. தனி மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கு பிறகு இது தேங்காய் அரைச்சது. இது கூட வந்து சோம்பு சீரகத்தையும் போட்டு அரைச்சிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை, அதில் எதுவுமே போடலை. அது மட்டும்தான் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்ருங்க. நல்லா கொதிக்க விட்டதுக்கு பிறகு இது மசாலா மசாலா எல்லாம் வேகணும்ல, தேங்காய் எங்கெல்லாம் வெந்து வரணும்ல, அதுக்காக ஒரு தட்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. இந்த மேலுக்கு வெந்துடும் பார்த்துக்கோங்க. நல்லா வெந்ததுக்கு பிறகு எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், நமக்கு பச்சை பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் புட்டுக்கும் சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க.